தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் ஆண்டு ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் தோற்றுவிக்கப்பட்டதை அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அப்பொழுதைய முதலமைச்சர் எம்ஜிஆரால் பழைய நாடாளுமன்ற வடிவிலான மைய நூலகம் அமைக்கப்பட்டது. வாகை நூலகம் என்று பெயரிடப்பட்ட இதில் பழமையான அரிய வகை இலக்கண நூல்கள், ஆய்வு நூல்கள், புராதன நூல்கள், முதலில் அச்சடிக்கப்பட்ட thirukkural, அறிவியல், ஆங்கிலம், மராத்தி, கன்னடம் என ஒரு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் நூல்கள் இடம்பெற்றுள்ளன. பல அரிய வகை நூல்கள் உள்ள இந்த நூலகத்தில் உள்ள சிறப்புகளில் ஒன்றாக தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் கிராமங்களுக்கும் சென்று மக்களிடையே படிக்கும் ஆர்வத்தை தூண்டியதோடு மாட்டு வண்டி நூலகம் குறித்த செய்திகள் நூலக வாசகர்களை வியக்க வைத்துள்ளது. மன்னார்குடி அருகே மேலவாசல் கிராமத்தைச் சேர்ந்த பொறியாளர் கனகப்பிள்ளை என்பவரால் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்ட நடமாடும் மாட்டு வண்டி நூலகத்தை நூலகத் தந்தை எஸ் ஆர் ரெங்கநாதன் துவங்கி வைத்ததை அடுத்து திருவாரூர் மட்டுமின்றி தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் கிராமங்களுக்கும் சென்று மக்களிடையே படிக்கும் ஆர்வத்தை தூண்டியது. ஏறத்தாழ எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு சென்று அறிவை பெருக்கிய இந்த மாட்டு வண்டி நூலகத்தில் சுமார் மூன்றாயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து அரிய வகை நூல்கள் கொண்டு செல்லப்பட்டு பல நூலக ஈர்ப்பாளர்களை உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு கும்பகோணம் மகாமகத் திருவிழா, தஞ்சை கரந்தை தமிழ்ச்சங்கம் திருவிழாக்கள் என பல இடங்களுக்கும் சென்று நூல்களை மக்கள் அறிய செய்துள்ளது. தங்கள் ஊருக்கு நடமாடும் நூலகம் வேண்டும் என்று மேலவாசல் நூலகத்தில் கூறினால் நூட்களுடன் வந்து சில நாட்கள் அங்கேயே தங்கி நூட்களை மக்கள் படிப்பதற்கு உதவி செய்துள்ளது இந்த மாட்டு வண்டி நூலகம். தமிழர்களின் அறிவு திறமையை வளர்ப்பதற்கு அக்கால தாய்மொழி ஆர்வலர்கள் எத்தகைய முறையை எல்லாம் கையாண்டுள்ளனர் என்பதற்கு இது ஒரு சான்றாகவே உள்ளது.
பயனாளர்களும் மக்களும் பொதுமக்களும் மற்றும் அறிவானவர்களும் அறிவு சார்ந்தவர்களும் வந்து பயன்படுத்தும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டு நிறைய நூல்கள் விற்கப்படுகின்றன. வாசிப்பு பழக்கத்தையும் ஊக்குவிக்கப்படுகின்றன. சிறந்த பேச்சாளர்களை கொண்டு பட்டிமன்றங்களும் நடத்தவும் ஒவ்வொரு நாளும் புத்தக கட்சி கண்காட்சியில் நடத்தப்படுகின்றன. வாசிப்பு பழக்கம் கூட கூடுவதற்காக இவ்வளவு சிரமமான முயற்சிகளையும் ஊக்குவித்து கொண்டு அரசாங்கம் செயல்படுகிறது.
இதற்கு பின்பு நடமாடும் சைக்கிள் நூலகம், ஆண்டிப்பட்டியில் நடமாடும் நூலகம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு படகு நூலகங்கள் உருவாக்கியதாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. காலங்களை கடந்தாலும் மாட்டு வண்டி நூலகத்தின் சேவைகளை மறக்காத நூலக ஆர்வலர்கள் அதனை நினைவு கூறும் வகையில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள வாகை நூலகத்தில் மாட்டு வண்டி நூலகம் போல காட்சிப்படுத்தினர். மேலும் இந்த நடமாடும் நூலகத்தில் பயன்படுத்தப்பட்ட மூன்றாயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து அரிய வகை நூல்களையும் பாதுகாத்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து இந்த நூலகத்திற்கு வரும் பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த நடமாடும் நூலகம் குறித்து அறிந்து தமிழ் மக்களின் மொழி ஆர்வத்தையும் அறிவை விரிவுபடுத்த மேற்கொண்ட முயற்சிகளை பற்றியும் தெரிந்து கொண்டு வியப்படைந்து வருகின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக தஞ்சை செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட்டுடன் நந்தகுமார்.